Hello everyone, welcome level 2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ரேஷன் கடை வேலைவாய்ப்புக்கான நேர்காணல் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ இந்த இன்டர்வியூக்கு நீங்கள் போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக இது தெரியாமல் போகாதீங்க. அப்புறம் அந்த இன்டர்வியூக்கு போகிறதே பார்த்தீங்க அப்படின்னா வேஸ்ட் ஆயிரும். அது போக என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொண்டு போகணும், எப்படிப்பட்ட கொஸ்டின்ஸ்லாம் இந்த இன்டர்வியூ பேனலில் கேட்குறாங்க அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ரேஷன் கடை வேலைவாய்ப்புக்கான நேர்காணல் இன்னையிலிருந்து, அதாவது நவம்பர் 25ஆம் தேதியான இன்று திங்கட்கிழமையிலிருந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ இந்த இன்டர்வியூ பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பேஜாக வந்து நடக்குது. அதாவது காலையில் ஒன்று, மதியம் ஒன்று. காலையில் 8:30 அப்படின்னா நீங்கள் 8:30க்கு உள்ளே இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மதியம் 12:30, 12:30னா 1 o'clock இருந்தீங்க அப்படின்னாலே போதும். ஸோ அதாவது இங்கே வந்து ரோல் நம்பர் வைஸோ அல்லது சீரியல் நம்பர் வைஸோ வந்து யாரும் கூப்பிட்றதில்லை, சரிங்களா? ஸோ நீங்கள் 8:30க்கு அப்படின்னா அந்த 11 o'clock நீங்கள் உள்ளே இருக்கிற மாதிரி இருக்கணும், சரிங்களா? ஸோ மேக்ஸிமம் அதுக்குள்ளே நீங்கள் போயிருங்க. அதுக்கப்புறம் போனாலுமே அலோவ் பண்ணுறாங்க. பட் இருந்தாலும் நீங்கள் அந்த இன்பிட்வீன் டைமுக்குள்ளே நீங்கள் போகிற மாதிரி இருக்கணும், சரிங்களா? ஸோ காலையில் பேட்ச் 8:30 அப்படின்னா நீங்கள் வந்து மோஸ்ட் ப்ராபப்ளி ஒரு 11 o'clock நீங்கள் அங்கே இருக்கிற மாதிரி இருக்கணும். அதே மாதிரி மதியம் பேட்ச் 12:30 அப்படின்னா ஒரு 2 o'clock நீங்கள் அங்கே இருக்கிற மாதிரி இருக்கணும், சரிங்களா? ஏன்னா அவங்க பார்த்தீங்க அப்படின்னா சஃபுல் பண்ணி யார் முன்னாடி வந்திருக்காங்களோ ஸோ அவங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து முன்னாடி டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்கு அனுப்புகிறாங்க. ஸோ டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சதும் அதுக்கப்புறம் இன்டர்வியூ பேனலுக்கு வந்து அங்கே இருக்கிற ஓஎஸ் ஆஃபீஸ் ஸ்டாஃப் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க, சரிங்களா? ஸோ இந்த இன்டர்வியூக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா என்ன நடக்குது அப்படின்னா, ஸோ அங்கே டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சொல்கிறாங்க, ஓகேங்களா? நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட 10th plus 12th mark sheet compulsory original இருக்கணும் அப்படிங்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ரேஷன் கார்டு, அதாவது உங்கள் பேர் இருக்கக்கூடிய அந்த ரேஷன் கார்டு கம்பல்சரி வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ வந்து எதுவுமே கேட்கறதில்ல. நீங்கள் ஃபோட்டோ ஜஸ்ட் ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துகிட்டு போங்க. என்ன ரீசன் அப்படின்னா உங்களோட ஹால் டிக்கெட்டில் சப்போஸ் ஃபோட்டோ வந்து நல்லா கிளியராக தெரியல அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க வந்து ஃபோட்டோ கேட்குறாங்க. ஸோ கம்பல்சரி ஹால் டிக்கெட் எடுத்துகிட்டு போகணும். அப்ளிகேஷன் அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா முன்னுரிமை சான்று. ஸோ முன்னுரிமை சான்று கம்பல்சரி நீங்கள் இருந்தது ஆல்ரெடி அப்ளை பண்ணியிருந்தேன் அப்படின்னா நீங்கள் முன்னுரிமை சான்று எடுத்துகிட்டு போகணும். அதாவது முன்னுரிமை சான்று அப்படிங்கிறது நீங்கள் தமிழ் வழியில் கல்வி கட்டுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில், ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட்லேருந்து 12th standard வரைக்கும் நீங்கள் தமிழ்லேயே படிச்சிருக்கீங்க அப்படின்னா ஸோ கண்டிப்பாக வந்து PSTM எடுத்துகிட்டு போகலாம். சப்போஸ் நீங்கள் 10th வரைக்கும் இங்கிலீஷ் மீடியத்தில் படிச்சுட்டு 11th 12th வந்து தமிழ் மீடியத்தில் படித்தேன் அப்படின்னா அது நாட் குவாலிஃபைடாக டிஸ்குவாலிஃபை பண்ணிடுவாங்க, சரிங்களா? ஸோ கம்பல்சரி PSTM இடஒதுக்கீடு வேணும் அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட்லேருந்து 12th வரைக்கும் தமிழ்லேயே படிச்சிருக்கணும். ஸோ அந்த சர்டிஃபிகேட் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். அந்த சர்டிஃபிகேட் ஆன்லைன் மூலமாக நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஜஸ்ட்டு உங்களுக்கு பிரிண்ட் காப்பி தான் வரும், அது ஒரிஜினல் கிடையாது. ஸோ நீங்கள் அதையே எடுத்துகிட்டு போகலாம். எந்த ஒரு சைனும் யார்ட்டையும் வாங்க தேவை கிடையாது. அது டிஜிட்டல் சிக்னேச்சர் தான், சரிங்களா? ஸோ எல்லா டாக்குமெண்ட்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டேட்டட் போடணும். சுய சான்றிதழ் கண்டிப்பாக வந்து சான்றேப்பம் போட வேணும். அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா உங்களோட ஜாதி சான்று கம்பல்சரி இருக்கணும். அந்த ஜாதி சான்றுலேயும் உங்களோட செல்ஃப் அட்டஸ்டேட்டட் போடணும். ஸோ இவ்வளோ தான், வேறு நீங்கள் எதுவுமே எடுத்துகிட்டு போக தேவையில்லை. இந்த ஜெராக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சொன்னதில் எல்லாமே 2 செட்டு இருக்கணும். ஓகேங்களா? ஸோ உங்களோட ration card, 10th mark sheet, 12th mark sheet, அதுக்கப்புறம் உங்களோட PSTM இருந்தது அப்படின்னா PSTM எடுக்கணும். அதே மாதிரி உங்களோட ஜாதி சான்று, இது மட்டும் இருந்தாவே போதும். நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ரேஷன் கார்டு இதெல்லாமே வேணும். ஸோ உங்களோட ஓட்டர் ஐடியோ பேன் கார்டோ இது எல்லாமே எதுவுமே தேவையில்லை. ஆதார் கார்டு முதற்கொண்டு எதுவுமே தேவை கிடையாது. சரிங்களா? ஸோ ஆதார் கார்டு நீங்கள் ஒரிஜினல் மட்டும் கையில் வச்சுக்கோங்க. மற்றபடி வேஸ்ட்டாக ஜெராக்ஸ் எதுவும் எடுக்காதீங்க. நார்மலாக அவங்க கேட்குறதே இது மட்டும்தான். ஓகேங்களா? ஸோ நீங்கள் டிகிரி படிச்சிருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் டிகிரி கொடுக்கலாம். ஓகேங்களா? ஸோ சப்போஸ் டிகிரி இல்லை அப்படின்னா, சப்போஸ் டாக்குமெண்ட்ஸும் நீங்கள் எடுத்துகிட்டு போகலை அப்படின்னா ஒன்றுமே பிரச்சனை இல்லை. ஏன்னா 12th கேடர் வச்சு தான் அவங்க எடுக்கிறாங்க. ஸோ இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த இன்டர்வியூ பேனலில் அதுக்கு முன்னாடி, அதாவது டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனில் முக்கியமாக ஒன்று சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி, அதாவது விற்பனையாளர் மற்றும் கட்டுநர் காலி பணியிடங்களுக்கான அந்த விபரம், அதாவது மொத்தம் 5 ப்ரிஃபரன்ஸ் கொடுக்க சொல்கிறாங்க. ஸோ அந்த 5 ப்ரிஃபரன்ஸும் அங்கே டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன்லேயோ அல்லது இன்டர்வியூ பேனல்லையோ இந்த மாதிரி ஒரு லிஸ்ட்டு வச்சுருக்க மாட்டாங்க. ஸோ நீங்கள் இன்டர்வியூக்கு போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த வளாகத்திலேயே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய பேனரில் இந்த மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ எங்கெங்கெல்லாம் விற்பனையாளர் பதவிக்கு காலி பணியிடங்கள்லாம் இருக்குது, கட்டுநருக்கு எங்கெங்கெல்லாம் காலி பணியிடம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கூட்டுறவு சங்கம் அதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ எந்த ரேஷன் கடையில் வேலை வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு அருகாமையில் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கு அருகாமையில் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிக வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதில் போடக்கூடாது. ஸோ நார்மலாக ஒரு வேக்கண்டோ 2 வேக்கண்டோ எந்த வேக்கண்ட்டு உங்களுக்கு அருகாமையில் இருக்கோ அது வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? மொத்தம் ஒரு 5 இடத்த செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். 5 ரேஷன் கடையை செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன் 5 ப்ரிஃபரன்ஸ் கொடுக்க போகிறீங்களா? ஸோ ஒரு 5 இடத்தோட பேர் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது அந்த கோடோடு சேர்த்து நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களோட ஹால் டிக்கெட்டுக்கு பேக் சைடில் பென்சில்லையோ அல்லது பென்னிலையோ நீங்கள் வந்து எழுதிக்கங்க. எழுதிட்டு அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ பேனல் போவீங்க. இன்டர்வியூ பேனலில் ஸோ எந்த இடத்த வந்து நீங்கள் செலக்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அந்த இடத்த, அதாவது அந்த ரேஷன் கடையை நீங்கள் சொல்லணும். சரிங்களா? அதே மாதிரி அங்கே நான் இதுக்கு தான் அப்ளை பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து அங்கே எழுதி கொடுக்கணும். அந்த ஃபார்ம் ஒன்று இருக்கும், அங்கே எழுதி கொடுக்கணும். சரிங்களா? ஸோ இது மினிமம் பார்த்தீங்க அப்படின்னா 3 ரேஷன் கடை எழுதணும். 3 பக்கம் எங்கெங்கெல்லாம் வேக்கண்ட் இருக்கோ அதை நீங்கள் எழுதணும். அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா 5 எழுதலாம். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே உள்ளே எதுவும் இருக்காது, எந்த ஃபார்ம்லேயும் இருக்காது, வெளியே இருக்கும். வெளியே அதுவும் கட் அவுட்டில் வந்து ஒட்டியிருப்பாங்க. ஸோ நீங்கள் அதை பார்த்து அதோட ஹால் டிக்கெட்டுக்கு பேக் சைடில் எழுதிக்கிங்க. உள்ளே கேட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் தெரிஞ்சுங்க. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வேக்கண்டே இல்லாத பக்கத்தில் நான் அப்ளை பண்ணுறேன் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க, இதை பார்க்காம போய். ஓகேங்களா? ஸோ அதனால் நீங்கள் எல்லாருமே இதை தெரிஞ்சுங்க. ஸோ நீங்கள் எப்போ இன்டர்வியூ போகிறீங்களோ அதுக்கு வெளியவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த வளாகத்துக்குள்ளேயே அந்த காம்பவுண்டுக்குள்ளேயே இந்த மாதிரி ஒரு பேனர் வந்து ஒட்டியிருப்பாங்க. நீங்கள் அதையும் பார்த்துங்க. சரிங்களா? ஸோ டாக்குமெண்ட்ஸ் நம்ம சொன்னதான், அதிகப்படியான டாக்குமெண்ட்ஸ்லாம் இல்லை. உங்களோட 10th 12th mark sheet, அது போக ஃபோட்டோ இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில், அதாவது உங்களோட ஹால் டிக்கெட்டில் தெளிவாக இல்லை அப்படின்னா நீங்கள் கொண்டு போகிற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா வேணாம். உங்களோட ரேஷன் கார்டு வேணும். அதுக்கு அடுத்தது ஜாதி சான்று வேணும். பிஎஸ்டிஎம் இருந்ததுன்னா பிஎஸ்டிஎம்லாம் கொண்டு போகணும். ஓகேங்களா? அது போக உங்களுக்கு முன்னுரிமை, அதாவது விடோவாக இருக்கீங்க, டிஸ்ட்ரிபியூட் விடோவாக இருக்கீங்க அப்படின்னா, ஆதரவற்ற விதவியாக இருக்கீங்க அப்படின்னா அதுக்கான சான்று கோட்டாட்சியர்கிட்ட வாங்கியிருக்கணும். வட்டாட்சியர்கிட்ட வாங்கியிருக்கக்கூடாது, கோட்டாட்சியர்கிட்ட வாங்கியிருக்கணும். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பிசிக்கலி சேலஞ்சுனா அதுக்கு தகுந்த மாதிரி ஸோ எவ்வளோ பர்சன்டேஜ் உங்களுக்கு போட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தான். ஸோ ஈஸியான கொஸ்டின்ஸ் தான் கேட்குறாங்க. நம்ம என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவும் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்களும் செக் பண்ணிங்க. மற்ற வீடியோஸ் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.